Vikramadhithan கதைகளில் அதில் ஒரு சின்ன கதையை சொல்லிவிட்டு அப்படியே உங்களை கூப்பிட்டுறேன், தூங்கிடாதீங்க. ஆமாம், ஏன்னா கூட வர்றப்ப திடீர்னு ஏதாவது அசதியில் உட்காந்துருந்தாங்கன்னா. விக்கிரமாதித்தன் கதையில் ஒரு சின்ன இதில் ஒரு கேள்வி பதில் இருக்குது. பதில் தெரிஞ்சு சொன்னீங்கன்னா நான் அவங்க நம்ம நிர்வாக குழுவை சேர்ந்த மேடம் அவர்கள், அம்பிகா மேடம் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, புத்தகம் ஏதாவது குழு பரிசு கொடுக்க சொன்னால் கொடுக்க சொல்லலாம். என்ன சின்ன புத்தகம், ஒன்றும் இல்லை. ஏதாவது கேள்வி கேட்டு பதில் சொன்னால் சும்மா திருக்குறள் பாரதியார் கவிதைகள் மாதிரி பதில் சொன்னால் தான், இல்லை நம்மளே வச்சுக்கலாம். ம் சாய்ஸ்லாம் விடக்கூடாது. விக்கிரமாதித்தன் கதைகளில் அவன் காடாறு மாதம் நாடாறு மாதம் அப்படின்னா என்ன? ஆறு மாதம் அரசனாக இருப்பான், ஆறு மாதம் நாட்டை சுற்றி பார்க்க. ஏன்னா அப்போ வந்து மெசேஜ் இல்லை, இமெயில் கிடையாது, இதெல்லாம் இல்லை, ஒற்றர்கள் இருப்பாங்க. இப்போ அரசனாகிய அவன் நாடு நாடாக போவான், போட்டிகளில் கலந்துக்கிடுவான், நிறைய போர் செய்வான், போர் செஞ்சு நிறைய திருமணமும் பண்ணுவான். அதெல்லாம் சரியான்னு கேட்கப்படாது, அந்த காலத்தில் அதெல்லாம் சரி. இப்போ ஒரு இளவரசி ஒரு போட்டி வைக்கிறா. கதையை கேட்டே வாங்க, கேள்வி கேட்பேன் நடுவில். இளவரசி போட்டி வைக்கிறா. அந்த போட்டியில் எல்லாத்துலேயும் அவன் ஜெயிச்சிடுறான். இளவரசிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, எவ்வளோ அருமையாக இந்த மாதிரியான பணியை செய்கிறான். இப்படி எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வந்துட்டான். கடைசியாக இளவரசியை கல்யாணம் பண்ணணும். அப்போ தாங்க ஒரு இன்டலெக்சுவல் போட்டி ஒன்று வைக்கிறாவ. என்ன தெரியுமா? நான் ஆயிரம் பேருக்கு நடுவில் நடந்து வருவேன், ஆயிரம் பேருக்கு நடுவில் நான் நடந்து வருவேன். ஆயிரம் பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, uniform, white and white, Bharathi Raja படத்தில் மாதிரி வருவாங்க. எல்லார் கையிலையும் கை இது இருக்கும் விளக்கு, அகல் விளக்கு வச்சுருப்போம். ஆயிரம் பேர் ஒன்றா நடந்து வருவோம். என்னைய நீ பார்த்ததில்லை. யார்? விக்ரமாதித்தன் சொல்கிறா. அவ அவ பார்த்துட்டா விக்ரமாதித்தன், ஏன்னா மாடியிலேருந்து பார்த்தா. என்னைய நீ பார்த்ததில்லை, ஆயிரம் பேருக்கு நடுவில் வருவேன், என்னைய கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்னா என்னைய கல்யாணம் பண்ணிக்கலாம். அவன் சரின்ட்டான். பக்கத்தில் வேதாளம் ஒன்று இருக்கும். வேதாளம்னா என்னென்னா கொஞ்சம் பெரிய பூதம்னு வச்சுக்கோங்க. இவன் தன்னுடைய ஆற்றலால் அதை அடிமைப்படுத்தி வச்சுருப்பான். அந்த வேதாளத்திட்ட கேட்பான், இப்போ அவளை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? அது சொல்லும், ஒன்றும் இல்லை, ஆயிரம் பேர் விளக்கு கொண்டு வர்றாங்கல்ல, நான் ஒரே ஊதில் ஃபேன் காற்று மாதிரி ஊதி அம்புட்டு லைட்டை அமர்த்தி விட்டுறேன், அவங்க திருப்பி விளக்கு பொருத்துவாங்கல்ல, அப்போ கண்டுபிடி. அதே போல் அவங்க எல்லாரும் அப்படி ஆயிரம் பேர் வந்தாங்க.
இந்த வேதாளம் போய் மேலேருந்து ட்ரோன் சுற்றுற மாதிரி ஃபூ அப்படின்ச்சு, அம்புட்டு அமர்ந்து போச்சு. இப்போ எல்லாரும் விளக்கு பொருத்துறாங்க. பொருத்துறாங்களா? விக்ரமாதித்தன் சட்டுன்னு ஓடி எட்டாவது வரிசையில் ஒன்பதாவது நின்றுட்டு இருந்த ஒரு பொண்ணை போய் கையை பிடிச்சான். நீ தான் இளவரசி அப்படின்னா. அப்படியே அவ வேர்த்து விறுவிறுத்து போனா, அவ தான் இளவரசி. எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டான். எப்படி கண்டுபிடிச்சா சொல்லுங்க பார்ப்போம். விளக்க அமர்த்தி விளக்க பொருத்தியாச்சு. பொருத்துன உடனே கண்டுபிடிச்சாச்சு. எப்படி கண்டுபிடிச்சாங்க? விளக்க ஆ பக்கத்தில் இருக்கவங்க ஏற்றிருப்பாங்க. ஒன்று. வேற,
இளவரசி வேலை செய்ய மாட்டாங்க.
இளவரசி வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் வர்றாள் அவ அவ வேதாளம் சொல்லியிருக்கோம். அப்படின்னா வேதாளத்துக்கு தானே பொண்ணை கொடுத்துருப்பாங்க. ஆ புது புது யோசனை பாருங்க. ஆ சரி, இவர் ஓரளவு சொல்லிட்டாரு. இங்கே வாங்க, வாங்கிக்கலாம். இருங்க, நான் விட சொல்கிறேன். எப்படின்னா, எதுக்கு விக்கிரமாதித்தன் கதை படிக்கிறோம் அப்படின்னா, பொழுது போகாமல் இல்லைங்க, அதில் சொல்லப்படுற நீதிகளுக்காகத்தான் நம்ம படிக்கிறோம். வழக்கமாக விளக்கு பொறுத்துறப்ப என்ன செய்வாங்க பெண்கள்? அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்தாம்மா ஆ உங்களுக்கு புஸ்தகம் இருக்குமா? விளக்கு பொறுத்துறப்ப என்ன செய்வோம்னா, வீட்டில் திரிய இப்படி இப்படி பண்ணிட்டு, இப்போ விளக்கு அமர்ந்து போச்சுன்னா திருப்பி விளக்கு பொறுத்துறப்ப இப்படி பொறுத்துறதுக்கு பதில் விளக்கை இப்படி இந்த திரியை இப்படி இது பண்ணிட்டு அடுத்து செய்கிற மொதல் வேலை என்ன தெரியுமா? இப்படிமோ அந்த எண்ணெயை உடனே என்ன செய்வான், இப்படின்ட்டு இப்படிமோ. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரும் தலையில் தேய்ச்சாளுக. அரச வம்சத்தை சார்ந்தவள் ஆதலால் இளவரசி அப்படி கையில் வந்து பட்ட உடனே அப்படி திரும்பி பார்த்தா, பணிப்பெண்கள் எப்போவுமே நிற்பாங்க. கை கழுவணும்னா அப்படின்னா ஒருத்தன் கர்ச்சிப்போ துண்டோ கொடுக்கணும். ஒரு நிமிஷம் அவள் தயங்கினால விக்ரமாதித்தன் கண்டுபிடிச்சான், இவ தான். வளர்ப்பு முறையில் ஒவ்வொருவருடைய பண்பாடும் வெளிப்படும் என்பதை அவன் கண்டுபிடித்தான். அவன் கண்டுபிடித்ததை அந்த பெண்மணி ஏற்றுக்கொண்டால் அந்த திருமணம் நடந்தது. வாங்க, ரெண்டு பேரும் புஸ்தகம் வாங்கிட்டு போயிருங்க. வாங்க வாங்க மேடம். பாருங்க, புஸ்தகம் தீர்ற வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். தீர்ந்து போனாலும் கேள்வி கேட்பேன், வந்து சொல்லுங்கள், தப்பு இல்லை. வாங்க ஐயா, இது உங்களுக்கு நீதி கதைகள் தான்.
அதுவும் நீதி கதைகள்.
எங்கே பாருங்க ஐயா. ஆ ஐயா பேர் என்ன ஐயா? வல்லபராஜு. ஆ என்னையா குறும்படமாக எடுக்கிறீங்க? ஆ வாங்கய்யா. உனக்காக உன்னை தேடு. அம்மா வாங்கம்மா. ஆ இங்கே வாங்க. ஆ போடுறேன் போடுறேன். ஆ வாங்க. ஆ இவங்க தான் கரெக்டாக சொன்னாங்க தலையில் தடவுறது அப்படின்னு சொல்லி. இது எதுக்காகன்னா நம்ம சொல்கிறோம் அந்த கதைகள் நம்பிக்கை இருக்கா இந்த கதை. இங்கே பாருங்க, அந்தந்த வயசில் நம்ம படிக்கிற போது அது அது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. இப்போ சின்ன பிள்ளையா இருக்கப்ப நாங்கள்லாம் புத்தகம் வாங்கின உடனே புது புஸ்தகத்தை மோந்து பார்ப்போம், அது ஒரு வாசம் அடிக்கும். புது புஸ்தகம் படம் பார்ப்போம். என் கூட ஒரு பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா? வாங்கினோடனே அவன் செய்கிற மொதல் வேலை இந்த கடைசி பத்து பக்கம் எடுப்பான். விஞ்ஞானிகள் படமாக போட்டிருக்கும். அந்த விஞ்ஞானிகள் படத்துக்கு பூரா அவன் என்ன பண்ணுவான்னா, கண்ணாடி இல்லாத ஆளுகளுக்கு கண்ணாடி போடுவான், மீசை இல்லாத ஆளுகளுக்கு மீசை போடுவான், தாடி இல்லாத ஆளுகளுக்கு தாடி போடுவான். போட்டிருக்காங்களா? தொப்பி இல்லாத ஆளுகளுக்கு தொப்பி போடுவான். இப்படி திருப்பிக்கிட்டே வந்தவன் கடைசி பக்கத்தை பார்த்தா அப்படியே அரண்டுட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஆளுக்கு மீசை இருக்குது, தாடி இருக்குது, தொப்பி போட்டிருக்காரு. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, கண்ணாடியும் போட்டிருக்காரு. ஒரு நாமம் போட்டு விட்டான். யார்கிட்ட, என்கிட்டயா அப்படிங்கிற மாதிரி பொட்டு வச்சு நாமம் போய் என்னத்தையாவது போட்டு விட்டுருவான்.